அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மருது வம்சம் மகளிர் தின விழாவுக்கு வந்திருக்கின்ற அன்பு உடன்பிறப்புகளுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இந்த டைம் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற டைப்பில் நம்ம மருது வம்சத்தில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது, மகளிர் எந்த அளவு வந்து உயர்ந்து செயல்பட்டிருக்காங்க என்பதை பற்றி ஒரு அற்புதமான பேச்சாளர் முத்துசாமி அண்ணா அவர்கள் இப்போ இந்த டைமில் பேச போகிறாரு. மங்கையார் பிறப்பதற்கு நான் மாதவம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அந்த மங்கையர் வந்து அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, எப்படி வந்து வீரமாக வந்து அந்த பிரிட்டிஷ் பீரியடில் வந்து எப்படி நம்முடைய மருது வம்சம் வந்து சிறப்பாக செயல்பட்டது, இந்த காலத்தில் வந்து அதே மாதிரி வீரமாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி நம்ம செயல்படணும் என்கிறத பற்றி அண்ணா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். அண்ணா வணக்கம்.
நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சுலுனி மாதங்கி என்று ஆயகி யாதியுடையாள் சரணம் மரணமக்கே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் என் மலரடிச்சம் வல்லபம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொன்பொறுப்பு வில்லவர்தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் என் திருநாமங்கள் தோத்திரமே. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். முதல்ல ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் மருது வம்சம் அல்ல, வேறொரு சமுதாயம். நேற்று நம்மளுடைய நண்பருடைய வீட்டில் நான் ஒரு சில விஷயங்கள் பேசுறதுக்காக போயிருக்கும் பொழுது இந்த அழைப்புதல் கொடுக்க வந்தாங்க. அந்த அழைப்புதலில் முகப்பில் இருந்த இந்த படங்களை பார்த்தவுடன் எனக்கு ஒரு 25-30 ஆண்டுகளாக என்னுடைய அமைப்பில் எனக்கு கொடுக்க பயிற்சி வகுப்புகளில் முதல்ல சில ஆண்டுகள் வேறு சிலர் பேசியிருக்காங்க அந்த அவர்களை பற்றி. கடந்த ஒரு 10-15 வருடமாக எல்லா பயிற்சி வகுப்புலையும் வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய பயிற்சி முகாம்களில் இவர்களை பற்றி நான் எடுத்து கூற வேண்டும். இவர்களை பற்றியும் அல்ல, தமிழகத்தினுடைய சுதந்திர போராட்ட வரலாறு எப்படி இருந்தது என்பது பற்றி பேசும் பொழுது இவர்களை பற்றி சில விஷயங்கள் சொன்னோன்னே இங்கே பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். குறிப்பாக பாரத நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வரலாற்றில் அந்நியர்களுடைய படையெடுப்பு சில வடபகுதியிலிருந்து வந்தது, ஐரோப்பியர்களுடைய படைப்பு தென்பகுதியிலிருந்து போச்சு வடக்க. அப்படி போகின்ற பொழுது முதல் முதலாக ஆங்கிலேயனை எதிர்த்து போரிட்டவர் புலித்தேவன், நெற்கட்டான் சேவல் புலித்தேவன். 3 முறை ஆங்கிலேய படையை தோற்கடித்து இருக்கிறான். ஆங்கிலேயனும் ஆற்காட்டு நவாபும் இணைந்து போராடியும் கூட பூலித்தேவன் 3 முறை தோற்கடித்து விட்டான். ஆனால் காட்டிக் கொடுக்கப்பட்டதால் கைதாகினார். அதற்கு அடுத்தபடியாக 1700களிலேயே 1750களிலேயே நம்மளுடைய சிவகங்கை சீமை இந்த சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து சென்றது.
இங்கே இருக்கின்ற அந்த வீரமங்கை வேலுநாச்சியாருடைய கணவர் முத்துவடுகநாத தேவரை வஞ்சகமாக ஆங்கிலேயன் கொன்ற பிறகு, சிவகங்கையினுடைய ஆட்சியை ஆங்கிலேயன் கைப்பற்றிய பிறகு அந்த கோட்டையிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது வேலுநாச்சியார் சபதம் எடுத்து வருகிறார். மீண்டும் இந்த கோட்டைக்குள் நுழைய வேண்டும் என்று சொன்னால் நான் ராணியாகத்தான் நுழைவேன் என்று சபதம் எடுத்து வெளியேறுகிறார். அப்பொழுது திண்டுக்கல் நத்தம் விருப்பாட்சி ஆகிய பாளையங்களை ஆட்சி செய்து கொண்ட கோபால் நாயக்கருடைய உதவியால் அங்கே மறைமுகமாக இருந்து படை திரட்டி ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து படை வீரர்களாக்கி 1790களில் 90, 91 வார்க்கில் விஜயதசமி அன்னைக்கு ஒரே நேரத்தில் காளையார் கோவில், திருப்பத்தூர், சிவகங்கை கோட்டை மூன்றையும் தாக்க வேண்டும் என்று சொல்லி தளபதிகளாக இருந்த சின்ன மருது ஒரு இடத்திற்கும் பெரிய மருது ஒரு இடத்திற்கும் செல்கிறார்கள். சிவகங்கை கோட்டைக்குள் இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரியினுடைய ஆலயம் இன்றும் எங்கெல்லாம் அரண்மனைகள் இருக்கிறதோ, பழைய அரண்மனைகள் இருக்கிறதோ, அங்கே போனோம்னா உள்ள ராஜராஜேஸ்வரிக்கு கோவில் இருக்கும். குறிப்பாக சத்திரிய வம்சத்திற்கு ராஜராஜேஸ்வரி குலதெய்வம். ராமலிங்க விலாசம் என்கின்ற ராமநாதபுரம் அரண்மனைக்குள்ள ராஜராஜேஸ்வரிக்கு கோவில் உண்டு. அதே போல சிவகங்கை சீமனுடைய ஆலயத்து கோட்டைக்குள்ள ராஜராஜேஸ்வரிக்கு கோவில் உண்டு. விஜயதசமி அன்று மட்டும் ஆங்கிலேயனுடைய பிடியிலே இருந்தாலும் கூட அங்கே மற்றவர்கள் சென்று வழிபடலாம், குறிப்பாக பெண்கள் மட்டும் சென்று வழிபடலாம் என்ற வாய்ப்பு இருந்தது. அப்பொழுது பெண்களுடைய அணியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே மாறுவேடத்தில் வேலுநாச்சியாரோடு சேர்ந்து நூற்றுக்கணக்கானவர்கள் அந்த கோவிலுக்குள் சென்று தன்னுடைய பூமாலை பூஜை பொருட்குள்ள ஆயுதங்களை கொண்டு சென்று ஒரே போரிலே அந்த கோட்டையை கைப்பற்றி விட்டார்கள். பெண்கள் படையை கொண்டு 7 ஆண்டுகள் இழந்த ஆட்சியை கைப்பற்றி மீண்டும் 12 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி செய்த ஒரு ஆட்சி இருக்கும் என்று சொன்னால் சிவகங்கை சீமனுடைய வேலுநாச்சியார் மட்டும்தான். பாரத நாட்டினுடைய வரலாற்றில் சுதந்திர போராட்ட வரலாற்றை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இழந்த அரசை அதுவும் பெண்கள் படையை மட்டுமே கொண்டு வெற்றி பெற்று மீட்டெடுத்த ஒரு வீர வரலாறு வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு உண்டு. 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி செய்கிறார். தன்னுடைய மகள் இறந்து விட்டாள் என்ற காரணத்தில் மனம் நொந்து பொறுப்பை மருதுபாண்டியர்கள் கிட்ட கொடுக்குறாங்க. மருது சகோதரர்கள், மருது சகோதரர் வீரம் மிக்கவர்கள். எப்படின்னா பெரிய மருது வந்து ஒரு 8 அடி புளியை தானா வாழை சுழட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு திரைப்படங்களில் பார்க்கலாம். அப்படி சின்ன மருது எப்படின்னா நம்ம இப்போ இருக்கல 10 ரூபா காயின் அந்த சைஸில் ஆங்கிலேயன கோயிலை 2 விரலில் வச்சு மடக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவர். யோசனை பண்ணி பாருங்க. அப்படின்னா அவங்களுடைய பராக்கிரமம் எப்படிப்பட்ட பராக்கிரமம், அப்படிப்பட்ட வீரர்களாக திகழ்ந்தவர்கள். சிறந்த ஒரு ஆட்சி என்று சொன்னால் நம்ம பாரத நாட்டினுடைய ஆட்சி முறை சோழர் சீராட்சி என்று சொல்வார்கள். பாரத நாட்டில் எங்கேயுமே ஆங்கிலேயர்களும் அந்நியர்களும் படையெடுத்து அவர்களுடைய ஆதிக்கத்துக்கு வருவதற்கு முன்பாக பாரத நாட்டினுடைய ஆட்சி என்பது சிறந்த நிர்வாகத்தின் கீழ் இருந்தது. தர்மத்தின்படி அறத்தின் வழியில் ஆட்சி நடந்தது. மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்சி நடத்தியவர்கள் மருதுபாண்டியர்கள். எந்த அளவுக்குன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தென்கச்சி சுவாமிநாதன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தினசரி ஒரு செய்தி கொடுப்பார் வானொலியில். அவர் ஒரு நாள் ஒரு செய்தி சொன்னார், காளையார் கோவிலுக்கு தேர் செய்ய வேண்டும், தேருக்கு அச்சு மரம் வேண்டும், 2 தேர், முன்பக்க சக்கரம் பின் சக்கரத்துக்கு 2 அச்சு மரங்கள் வேண்டும். அது வந்து ஆசாரி சொல்றார், மருத மரம் கிடைத்தால் நல்லது என்று. உடனே நான் அந்த சிவகங்கையினுடைய சமஸ்தானம் எல்லையில தேடுறாங்க. சிவகங்கை சமஸ்தானத்துக்கு உட்பட்ட பரமக்குடிக்கு பக்கத்தில் வைகை ஆற்றங்கரையில் சிவன் கோவிலுக்கு முன்னாடி ஒரு பெரிய மருது மரம் நிற்கிது. மருது பாண்டியர்கள் சொல்லிட்டு போய் வெட்டிட்டு வா அப்படின்னு. அந்த கோவிலுடைய பூசாரி வெட்டக்கூடாதுன்னு தடுக்கிறார். மருது சகோதரர்கள் சொல்லியிருக்காங்க வெட்டிட்டு போகணும், யார் சொன்னாலும் வெட்டக்கூடாது போ அப்படின்னார். ஒரு கோவில் பூசாரி சொன்னோன்னா அவங்க மீறல திரும்ப வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டார் அங்கே இருக்கிற பூசாரி. அப்படியா, அப்படி யார் தடுக்கிறா வாக்கலான்னு 2 பேர் வர்றாங்க. மருது சகோதரர்கள் வர்றாங்கன்னு சொன்னோன்னே இந்த ஐயர் என்ன பண்ணார், பயந்துக்கிட்டு மதுரைக்கு போயிட்டார். உடனே ஒரு அடைக்கல ஓலை கொடுக்குறாங்க. அடைக்கல ஓலைன்னா நீ ஒன்றும் பண்ண மாட்டான் வா அப்படின்னு சொன்னால் நம்பிக்கையோடு திரும்ப வரலாம். அப்படி அடக்கலை ஓலை கொடுத்தோன்னே வர்றாரு. ஏன் வெட்டக்கூடாதுன்னு சொன்னேன். அவர் சொல்கிறார், இந்த வைகை ஆற்றங்கரை அகலத்தை பாருங்க, அங்கிருந்து மக்கள் இதில் நடந்து வருவாங்க, வெயில் நேரத்தில் மணலில் நடந்து வருவாங்க, காலெல்லாம் அப்படி கொதிக்கும். வந்த உடனே அவர்கள் இளைப்பாறுவதற்கு இருக்கும் ஒரே மரம் நிழல் இதுதான், அதனால் இதை வெட்டக்கூடாது. ஒன்று. இரண்டாவது, இந்த மரம் உங்கள் பெயரால் இருக்கிறது. இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்தையும் தர்மத்தையும் காப்பதற்காக நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய பெயரால் இந்த மரம் இருக்கிறது, இது வெட்டக்கூடாது, மருத மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொன்னார். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க யோசனை பண்ணி பாருங்க. முதல்ல அந்த ஐயரத்தை வெட்டியிருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் மரத்துக்கிட்ட போவாங்க. 2 பேரும் திரும்பி வந்துட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் மருது சகோதரர்கள். மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து ஆட்சி செய்தவர்கள் அவர்கள். அவர் மீது எந்த அளவுக்கு மக்களுக்கு மரியாதையும் நம்பிக்கையும் இருந்ததுன்னா 2 உதாரணம் சொல்கிறேன். பாகநேரின்னு ஒன்று இருக்குது, சிவகங்கைக்கு உட்பட்ட இடம், தேவக்கோட்டைக்கு பக்கத்தில் பாகநேரி. அதற்குள்ளார ஒரு வீடு, அந்த வீட்டில் அம்மா மட்டும் இருக்காங்க. மகன் வந்து மருது சகோதரர்களுடைய படையில் வேலை செய்கிறான். உடனே மகன் வந்த உடனே வீட்டுக்கு வர்றான், சாப்பிட்றான். சாப்பிட உட்கார்ந்த உடனே சாப்பாட்டுக்கு வாயில் எடுத்து வைக்கிறதுக்கு குனியும் போது பக்கத்தில் இருந்த உடைவாளை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு உட்காந்து சாப்பிட குனிகிறான். இந்த அம்மா வாளை எடுத்து அவனை மகன் தலையை வெட்டிட்டா. அப்படி மகனுடைய தலையை அம்மா வெட்டிட்டா. அப்படி உடனே ஊர் பஞ்சாயத்து கொடுத்து ஏன் வெட்டின? ஆமாம், என் மகனை நான் தான் கொன்னேன், தண்டனை கொடுங்க. எதற்காக என்னை கொன்றாய், மகனை கொன்றாய் என்ற காரணம் தெரியாமல் நான் தண்டனை கொடுக்க முடியாது, சொல்லு. உன்ன பாகனேரியினுடைய நிர்வாகத்தில் இந்த வாளுக்கு வேலி வர்றார். அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த அம்மா நான் சொல்ல மாட்டேன், காரணத்தை சொல்ல மாட்டேன், தண்டனை கொடுத்தாகணும், கொலை செய்திருக்கிற, உள்ளவா தனியாக கூப்பிட்டுட்டு போய் கேட்குறார். அந்த அம்மா ஏன் கொன்னேன்னு சொல்கிறாங்க. வெளியே வந்து அவர் சொல்கிறார், இந்த அம்மா செய்தது தவறு தான், ஆனால் இந்த அம்மா செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய தகுதி எனக்கு கிடையாது, அவங்க முடிவு எடுத்துக்கிட்டாங்க. உடனே அந்த அம்மா வாளுக்கு வேலிக்கிட்ட இருந்த வாளை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போனாங்க. சிறிது நேரம் கழித்து பார்த்தா அந்த அம்மா இறந்து கிடக்கிறாங்க, தன்னுடைய மார்பகங்களை அறுத்துக்கொண்டு. அதன் பிறகு அவர் சொல்கிறார், என்ன காரணம் என்று சொன்னால், மருது சகோதரர்களுடைய படையிலே வேலை செய்து கொண்டே ஆங்கிலேயனுக்கு ஒற்று வேலை செய்தான் என் மகன். என்னதான் என் மகனாக இருந்தாலும் அந்நியனுக்கு ஒற்று வேலை செய்து தேசத்திற்கு துரோகம் செய்த என் மகனாக இருந்தால் வெட்டி சாய்ப்பேன் என்ற சொன்ன வம்சம் இந்த வம்சம். புரிந்து கொள்ள வேண்டும். தேச துரோகியாக இருந்தால் என் மகனுடைய தலையையும் சீவுவேன், அந்த மகனுக்கு பால் கொடுத்த முளையையும் சீவுவேன் என்று தன்னுடைய தனங்களை அறுத்து கொண்டு மறந்து இறந்துபட்டால் அந்த அப்படின்னு சொன்னால் தேசத்தின் மேலே எவ்வளவு நம்பிக்கை மகளிருக்கு இந்த சமுதாயத்தில் இருந்திருக்கு. உமையாள் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. உமையாள் நம்முடைய படை, வேலுநாச்சியாரோட படை ஆங்கிலேயன் வரும்போது போகுது, பின்னாடி ஆங்கிலேயன் விரட்டிட்டு வர்றான். ஆடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு சிறுமி, உமையாள் என்கின்ற சிறுமி, அவங்ககிட்ட ஆங்கிலேயன் கேட்குறான், எந்த பக்கம் போனாங்க, திசையை மாற்றி விடுறா. அப்படி ரொம்ப தூரம் போய் தேடிட்டு திரும்பி வரும் பொழுது திசை மாறி போச்சுன்னு தெரிஞ்ச அந்த உமையால ஆங்கிலேயன் தலையை வெட்டி கொன்று விடுகிறான். இன்றும் அந்த பகுதியில் வெட்டுடை காளியாக ஏற்றுக்கொண்டு கொண்டாடப்பட்டக்கூடிய வரைக்குவல் உமையாள். சாதாரண விஷயங்கள். இன்னைக்கும் போய் உங்களுடைய எதிரி ஏதாவது துரோகம் செஞ்சிட காசை வெட்டி போட்டு வாங்க, வெட்டுடை காளியும் மண்ணடி, அது நடக்கும். இன்னொன்று இருக்கு, மருது சகோதரர்கள் மேலே மக்கள் எவ்வளவு மரியாதை வைத்திருந்தார்கள் என்று. குப்புமுத்து ஆசாரி, அந்த காளையார் கோவிலுக்கு தேர் செய்தவன் குப்புமுத்து ஆசாரி. தேர் செய்கின்ற பொழுது அவனுக்கு சாஸ்திரம் புரிகிறது, இந்த தேர் வந்து ஒச்சம் இருக்கிறது, அதில் வாஸ்து குறைபாடு இருக்கிறது, ஆகவே என்ன செய்வது, தேர் செய்து முடியாது, வெள்ளோட்டம் போகணும். வெள்ளோட்டம் போகும்போது அந்த நாட்டினுடைய தெய்வத்தை ஏற்றுவதற்கு முன்பாக அந்த நாட்டினுடைய அரசன் அதில் வெள்ளோட்டத்தில் போகணும் சாமிக்கு பதிலாக. அப்போ அவன் கேட்குறான், பெரிய மருது இவ்வளோ அருமையாக தேர் செஞ்சுட்டேன், உனக்கு என்ன வேணும் பரிசு, என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா? சரி, இன்று ஒரு நாள் சிவகங்கையினுடைய அரசனாக நான் இருந்து இந்த தேர்னுடைய வெள்ளோட்டத்தில் போகணும், அரசனாக நான் பயணம் செய்ய வேண்டும் வெள்ளோட்டத்தில். உடனே சின்ன மருது வாழை உருவிடுறான்.
எப்படி வந்து அரசனுடைய பதவி கேட்கலான்னு பெரிய மருது இரு, இவ்வளவு அருமையாக நம்மளுடைய விருப்பத்திற்கேற்ப ஒரு தேர் செய்தால் அதை மாற்றக்கூடாது என்று சொல்லி அன்று ஒரு நாள் அவனுக்கு பதவி பிரமாணம் செய்து குப்புமுத்து ஆசாரிக்கு தேரின் மீது ஏறி வருகிறார். ஒரு திருப்பத்தில் வரும்போது தடுக்குது, குப்புமுத்து ஆசாரி கீழே விழுந்து தேர் சக்கரத்தில் மாட்டி இறந்து படுகிறார். அதன் பிறகு அவருடைய குப்புமுத்து ஆசாரியனுடைய உதவியாளர் வந்து ஒரு ஓலையை கொடுக்கிறார். இந்த தேரிலே ஒச்சம், இந்த ஒச்சத்தின் காரணமாக இதனுடைய வெள்ளோட்டத்தில் இந்த நாட்டினுடைய அரசன் கொல்லப்படுவான் என்று இருக்கிறது. ஆகவே அதை மாற்றி இருக்கிறார். ஏன்னா மருது சகோதரர் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக சாதாரண பெண்கள் கூட தன்னை தியாகம் செய்தார். ஒரு ஆசாரி தன்னை தியாகம் செய்தார். இதுதான் அவங்களுடைய வரலாறு.